நான் வந்துட்டேன்னு சொல்லு, டெல்லி கேப்டன்ல இருந்து லக்னோ கேப்டனா திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. இப்படி வந்து பண்ட் சொல்ற மாதிரி தான் சஞ்சீவ் கோயங்கா வந்து ரிஷப் பண்ட்டை லக்னோவோட கேப்டனா அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை ஐபிஎல் வரலாற்றுல இது வரைக்கும் யாருமே பண்ணாத சாதனை ரிஷப் பண்ட் வந்து பண்ணாரு. லக்னோ டீம் வந்து பண்ட்டுக்காண்டி இருபத்தி ஏழு கோடி கொடுத்து எடுத்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதே ரிஷப் பண்ட்டை நாங்க வந்து எங்க டீமோட கேப்டனா அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி லக்னோவோட உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அனௌன்ஸ் பண்ணது மட்டும் இல்லாம இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து ரிஷப் பண்ட் மேல முழுக்க முழுக்க நம்பிக்கை வந்து வச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியும் கண்டிப்பா ரிஷப் பண்ட் வந்து எங்க டீம்காண்டி இருநூறு பர்சன்டேஜ் உழைப்பாரு அப்படின்றது எங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க்கா வந்து ஹார்ட் ஒர்க்கரா வந்திருக்காரு. எப்படி தோனி, ரோஹித் சர்மாலாம் வந்து நல்ல டீமை லீட் பண்ணி கொண்டு போனாங்களோ அதே மாதிரி பண்ட்டும் லக்னோ டீமை நல்லா லீட் பண்ணி கொண்டு போவாருன்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும் போதே தெரியுது சஞ்சீவ் கோயங்கோ ரிஷப் பண்ட் மேல எவ்வளோ பெரிய நம்பிக்கையை வச்சிருக்காரு அப்படின்றது நமக்கு வந்து தெளிவா புரியுதுங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் cricket ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஐயா சஞ்சீவ் கோயங்கோ இப்படி பேசுறாரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி பெரிய பெரிய அர்த்தங்கள் வந்து இருக்கும், நீங்க புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஏன்னா கொஞ்ச நஞ்ச காசு அவங்களுக்காண்டி கொடுத்துருக்காங்க, இருபத்தேழு கோடி கொடுத்துருக்காங்க. இருபத்தேழு கோடி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் அதிகமா இருக்கும். இவர் என்ன சொல்லாம சொல்றாரு, ரோஹித் சர்மா தோனிலாம் அவங்க டீம் காண்டி அஞ்சு தடவை கப் அடிச்சு கொடுத்தாங்க, அதே மாதிரி நீங்களும் அஞ்சு தடவை இல்லைன்னா கூட ஒரு தடவையாவது கப் அடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னா சொல்லாம சொல்றாங்க. புரிஞ்சு நடந்துக்கோங்க பண்ணிட்டு. கே எல் ராகுலுக்கு என்ன மாதிரி சம்பவம் நடந்துச்சு நமக்கு தெரியாதா? ஒரு மேட்ச் கே எல் ராகுல் தோத்துட்டாரு அப்படின்றதுக்காண்டி எல்லா கேமரா முன்னாடியும் கே எல் ராகுல ஒரு சீனியர் பிளேயர்னு கூட பார்க்காம அவ்வளோ மோசமா வந்து சஞ்சீவ் கோயங்கா வந்து விமர்சனம் பண்ணாரு. அதெல்லாம் அப்பப்போ உங்க கண்ணு முன்னாடி வந்து போகணும். அதனால எப்படியாவது ஸ்டார்டிங்ல இருந்தே லக்னோக்காண்டி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து லக்னோ டீமை நல்ல நிலைமைக்கு கொண்டு போயிருங்க. இல்லைன்னா அவ்வளவுதான், நீங்க ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிருவீங்கன்னு பண்ட்டை பார்த்து இது மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் சஞ்சீவ் கோயங்காவை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஆகாஷ் சோப்ரா சேனலுக்கு கொடுத்த பேட்டியில என்ன வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அவர்கிட்ட உங்க டீமோட கேப்டன் யாரு, அதை பத்தி என்ன நீங்க வந்து முடிவு பண்ணிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க வந்து டீமோட கேப்டனை பத்தி இன்னும் முடிவு பண்ணவே இல்லை, அதுக்கான டிஸ்கஷன்ஸ் தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு, நாங்க வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்க ஃபுல்லா எங்களோட டிஸ்கஷன்ஸ்லாம் வந்து முடிச்சுட்டு தான் நாங்க வந்து அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இதை வந்து பார்த்துட்டு கூட ஒரு சில பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப ரிஷப் பண்ட் வந்து லக்னோட கேப்டன் இல்லையா, பூரான் தான் லக்- லக்னோவோட கேப்டனா அப்படின்னு இது மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, எப்பா பண்ட்டு தான்ப்பா எங்களோட கேப்டனு, அதுக்காண்டி தான் இவரை இருபத்தேழு கோடி கொடுத்து எடுத்திருக்கோம் அப்படின்னு இப்ப வந்து லக்னோ டீம் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து ரிஷப் பண்ட்டுக்கு அண்டர்ல லக்னோ டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.